ஷலோம். வரப்போகிற காரியங்களை அறிவிக்கிற பரிசுத்த ஆவியானவர். யோவான் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இயேசு இப்படி சொல்கிறார், அவர் வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். பரிசுத்த ஆவியை பெற்ற ஜனங்கள் மத்தியிலும் பரிசுத்த ஆவியை பெற்ற ஆவிக்குரிய சபைகள் நடக்கிற ஒரு விசேஷமான காரியம் என்னவென்றால், அங்கே தேவன் பரிசுத்த ஆவியான தேவன் அந்த ஜனங்களோடு தங்களுடைய வாழ்க்கை நடக்கிற வரப்போகிற காரியங்களையும், தங்கள் குடும்பத்தில் நடக்க போகிற காரியங்கள், பிள்ளைகள் வாழ்க்கையில், சபையில, உலகத்தில, தேசங்களிலே நடக்க போகிற அநேக சம்பவங்களை தேவ ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். அப்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை சம்பந்தமான அநேக காரியங்களை சத்திய ஆவியாகிய அந்த பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறபடியினால் ஆவிக்குரிய சபைகளிலே பரிசுத்த ஆவியை பெற்ற ஜனங்களும் பரிசுத்த ஆவியில் பிரசங்கிக்கிற ஊழியர்கள் இருக்கிற இடத்திலே அதிகமாய் தேவ ஆவியானவர் வரப்போகிற காரியங்களை அறிவிக்கிறவராக காணப்படுகிறார்.